ஆமா, நான் ஸ்ரீதர் மாஸ்டர் கிட்ட தான் டான்ஸ் கிளாஸ் போயிட்டு இருக்கேன்.
ஆ ஆ.
அதான் இதுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க லொகேஷன் பாக்குறதுக்கு. அதனால தஞ்சாவூர் வரைக்கும் வந்திருக்கோம் நான் லொகேஷன் பாக்குறதுக்கு.
ஷூட் லொகேஷன் பக்கம் தஞ்சாவூர் போயிருக்கீங்களா? ஆ.
அவங்க ஆல்ரெடி எல்லாமே பார்த்துட்டாங்க.
ஓ சரி.
இருந்தாலும் வேற ஏதோ விஷயமா அங்க வந்து வீடெல்லாம் ரெண்ட் எடுக்கணும்ல.
ஆமா ஆமா, எல்லாமே கடலூர்ல தான் படப்பிடிப்பு நடத்த போறதா சொல்லியிருந்தீங்க.
ஒரு அங்க கடலூர்ல ஆபீஸ்னா ஒரு டைரக்டர் வந்து அங்க இருந்தாரு.
ஆபீஸா? ஆ சரி சரி.
எனக்கு லொகேஷன் எல்லாமே எக்ஸாக்டா தெரியல. ஆனா தஞ்சாவூர்ல இது நடக்குது, அதனாலதான் இங்க வந்திருக்கோம்ண்ணா.
கோயம்பேடுல என்ன விஷயமா மாறு வேஷத்துல சுத்திட்டு இருக்கீங்க? என்ன விஷயம் அது?
எப்பனா?
நீங்க தான் கோ- கோயம்பேடுல மாறு வேஷத்துல.
ஓ, யார் இவர் இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு டைரக்டர்னா அதுவா?
இல்ல இல்ல, நானே ஒரு ரெண்டு வாட்டி உங்க வீடியோ என்கிட்டயே இருக்கு நீங்க சுத்துனது.
வீடியோவா?
ஆமா.
காலையில மக்களோட ரியாக்ஷன் ஆக்டிங் கிளாஸ் போயிட்டு இருந்தேன்ல.
ஆமா.
அப்ப கூட்டு முத்திர கூட்டு பத்திரை மாஸ்டர் வந்து அவங்க மக்களோட ரியாக்ஷன் காலையில எந்திரிச்சு அந்த அலுப்போட வேலை செய்யும் போது அவங்க என்ன மாதிரி ரியாக்ஷன், ஏன்னா பீப்புள்ஸ் அதிகமா கூடுற இடம் அங்கதானே.
ம் ம், ம். ஆமா ஆமா.
நிறைய பீப்புள்ஸோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்கலாம். நமக்கு ஃபேஸ் ரியாக்ஷன் இன்னும் அவங்க என்னென்ன மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக.
இந்த கூட்டு ப ஆ, கூத்து பட்டறையில சொன்னதா?
ஆஹ் அது வந்து கூத்து பத்திரையில இருந்து ஒரு மாஸ்டர் வந்திருந்தாங்க.
ஓகே.
அவங்க கூட்டு போய் அவங்க கிளாஸ் எடுத்தாங்க அங்க.
ஓ, அங்க கூட்டு போயிட்டா?
ஆமா ஆமா ஆமாண்ணா. ஆ ஹலோ அண்ணா.
ஆ சொல்லுங்க.
ஆஹ் நான் இங்க ரூம்ல இருக்கேன். அந்த டைரக்டர்னால தான் டக்குன்னு கூப்பிட்டாரா, அதனால தான் டக்குன்னு.
Okay okay.
நாங்க இதுக்காக போயிருந்தோம். நான் ஆக்டிங்கோட அந்த அத்தனை பீப்புள்ஸ் இருக்கும்போது அது ஷூட்டிங் கிடையாது, அது வந்து பிராக்டிஸ் டைம்.
ஓகே. ஆ ஆ.
சரிண்ணா.
கோயம்பேடு பத்தி எந்த கதையும் கிடையாதுல்ல?
என்னன்னா
கோயம்பேடை பத்தி ஏதாவது கதையா?
இல்ல இல்ல இல்ல, கோயம்பேடு பத்தியான கதையெல்லாம் இல்லைண்ணா.
சரிப்பா, நீங்க எப்போ வருவீங்க சென்னை? எப்போ வருவீங்க?
ஆனா சென்னைக்கு இன்னொரு ஃபோர் ஃபோர் டேஸ்ல அங்க இருப்பேண்ணா.
ஃபுல் பிஸியாவே இருக்கீங்க. ஃபோர் டேஸ் கழிச்சு இங்க இருப்பீங்களா? ஓகே.
ஆமா, ஏன்னா ஸ்ரீதர் மாஸ்டர் அண்ணாவோட கிளாஸ் அங்கதானே நடந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஆமாண்ணா.
ஓகே, நீங்க இதை நல்லா பண்ணுங்க.
ஆனா படத்தோட சாங் எல்லாம் இதாக ஆரம்பிச்சிருச்சுண்ணா. சாங் வேலைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு.
ஓ சூப்பர். ஆ
ஃபர்ஸ்ட் சாங்கோட அவுட் கிடையாது, அவுட்டுக்கும் முன்னாடி ஒரு இது கொடுப்பாங்கல்ல,
ஃபர்ஸ்ட் சிங்கிளா?
அதுக்கு பேர் ஏதோ சொல்லுவாங்க, அது கொடுத்தாங்க.
ஓகே. ஆ
செம்ம சாங்ண்ணா, செம்மையா ஹிட் ஆகும்.
அப்படியா? சூப்பர். ஆ
நானே சொல்றேன்னா பாத்துக்கோங்களேன், செம்மையா ஹிட் ஆகும்னு.
வெரி குட் வெரி குட். ஆ கேட்டிருக்கீங்க.
ஆ கார்ல போட்டு கேட்டேன். அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்கும் போதே பிடிச்சிருச்சுண்ணா.
ம், ம். ஆ ஓ சூப்பர். எப்படி குத்து பாடலா இல்ல எந்த மாதிரியான பாடல்?
ஆனா அது வந்து ஒரு ஹீரோக்கு என்ட்ரன்ஸ்க்கான song something,
Introduction song. Okay. ஆ
introduction சாங்னு சொல்லி இல்ல, அது ஒரு சாங்கு.
ஆ
ஆனா நல்லா இருந்துச்சு.
ஓகே. ஆ ஆ.
ஆமா ஆமா. இப்ப பார் சாங்கோட வேலை தான் போயிட்டு இருக்கு.
யார் இப்போ நம்ம இதுக்கு படம் மியூசிக் டைரக்டர் படத்துக்கு?
ஆனா மியூசிக் டைரக்டர் வந்து யாருக்கிட்டையும் சொல்ல, நீங்க இதை நியூஸா போடாதீங்க.
இல்ல போடலாமா சொல்லுங்க.
ஆஹ் நம்ம அனிவி இருக்காங்கல்லண்ணா.
அநிதியா?
ஆமா, ஒரு பாட்டை வந்து அனிருத் அண்ணாவோ ஏ ஆர் ரகுமான் அண்ணாவோ பாடுறாரு.
ஆ ஓ அப்பா, ஆ, வேற லெவல். ஆ
ஆமாண்ணா ஆமா.
ஆமாண்ணா.
ஆ,
அ அனிவி நம்ம மயக்கிறியே சிரிக்கிறியே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு ஒண்ணு ஹிட் குடுத்தார்ல.
ஆமா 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 ஆமா. ஆ,
அவர் வந்து லிரிஸ்ட் லிரிக்ஸ் பண்றாருண்ணா.
லிரிக்ஸ். ஓகே ஓகே ஓகே. பாடல் அவர் எழுதுறாரா?
ஆ பாடல் வந்து அப்படின்னு சொல்லி இல்ல எனக்கு அத பத்தி சரியா ஒரு நாலேட்ஜ் இல்லண்ணா.
ஓ, அனிருத்தா போய் இசையமைக்கிறது கரெக்டா?
அ அனிருத் இல்லன்னா ஏ ஆர் ரகுமான்ண்ணா.
ஆ, இல்ல இப்ப யாரை ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க? பாட்டு பாடுறது ஏஆர் சாரு.
ஐயோ! அண்ணா அத என்னால ஓப்பனா சொல்ல முடியாதுண்ணா.
நான் போட போறதில்ல, சும்மா கேட்டுக்கிறேன்.
ஆனா அனிருத் அண்ணா ஒரு பாட்டு பண்றாருண்ணா.
பாட்டு ஆ, ஒரு பாட்டுக்கு மட்டும் தான் பண்றாரா இல்ல புல் படமும் அவர் பண்றாரு?
அத பத்தி எனக்கு சரியா தெரியலண்ணா.
அவர் பாட்டு கண்டிப்பா பாடுறாரு.
ஆ அவரு பாட்டு பாடுறாரு. எனக்கு ஐயோ! வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த சாங்குக்காக.
ம். ஓ சூப்பர். ஆ, இது ஏ ஆர் ரகுமான் சார்.
ம். அண்ட் வந்து எனக்கு பாட்டு எனக்கு தெரி எனக்கு தெரிஞ்சு படம் ஹிட் ஆகும்னு என் மனசுக்கு தோணுதுண்ணா.
ஆமா, அதெல்லாம் தாராளமா ஆயிட்டாமா. நீங்க ஏன் அதையா ஃபீல் பண்றீங்க? அது நல்லா இருக்கு.
ஆமா, ஆமா. எல்லாமே நல்லா இருந்துச்சு. சில சில சீன்ஸ் எல்லாம் நான் நேர்ல உங்களுக்கு சொல்றேன்.
சரி சரி ஓகே. ஆ,
சூப்பரா இருக்குண்ணா. செம்மையா ஒர்க் அவுட் ஆகும்ண்ணா இந்த இதுக்கு.
வெரி குட் வெரி குட்.
அவரு பாஸ்ட் மூவி ஃபெயிலியரா குடுத்துட்டாரு.
ஆ
அவரு ஒரு வாய்ப்புக்காக ஏங்கிட்டே இருந்தாரு. உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லல்ல.
ஆ,
ஒருத்தர் தோத்துட்டாருன்னா தோத்துட்டே தான் இருப்பாங்கன்னு அவசியம் இல்லல்ல.
வாழ்க்கை ஒரு வட்டம் இல்ல.
ஆமா. அந்த ஒரு சக்சஸ்க்காக அவர் வெயிட் பண்ணிட்டே இருந்தார். சரி நம்ம ஒரு சான்ஸ் குடுத்து பார்ப்போமே.
Very good, super super.
ம், ம். அவ்வளவுதான். எல்லாரும் நல்லா இருக்கட்டும்ண்ணே. நம்மளும் நல்லா இருந்தா
A Rahman sir பாட்டு பாடுறாரா படத்துல?
ஏன்னா
ஏ ரகுமான் சார் பாடுறாரா?
அண்ணா அத பத்தி எனக்கு சரியா தெரியலண்ணா.
ஆனா இருக்கும் கண்டிப்பா.
<laughs>
மியூசிக் மியூசிக் அவரே தானா?
அதுவும் தெரியலண்ணா. அண்ணா போங்க நான் போங்க அவ்வளவுதான் சொல்லுவேன் நானு.
இல்லம்மா, நான் சொல்ல மாட்டேமா சார். இல்ல போடலம்மா, நான் ஜஸ்ட் என்னோட நாலேஜ் கேட்கிறேன்.
இல்ல அது எனக்கு தெரியலண்ணா.
ஆ,
இது மட்டும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சில விஷயம் எனக்கே சர்ப்ரைஸா தான் பண்றாங்க.
சரி சரி, வெரி குட். ஆ, சரிப்பா, நம்ம ஞாபகம் வச்சுக்கோமா.
ஓகேண்ணா. நீங்க பாருங்க நான் கூப்பிடுறேன். கண்டிப்பாண்ணா. அதெல்லாம் எப்பவும் மறக்க மாட்டேன். Don't வரிண்ணா.
ஓகே ஓகேம்மா, thank you.
ஓகேண்ணா. லவ் யூண்ணா. ம். ஆமாண்ணா. ஸ்ரீதர் மாஸ்டர் கிட்ட தான் டான்ஸ் கிளாஸ் போயிட்டு இருக்கேன்.
ஆ ஆ,
அதான் இதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க லொகேஷன் பாக்குறதுக்கு. அதனால தஞ்சாவூர் வரைக்கும் வந்திருக்கோம் நான் லொகேஷன் பாக்குறதுக்கு.
ஷூட் லொகேஷன் பக்கம் தஞ்சாவூர் போயிருக்கீங்களா? ஆ,
அ அவங்க ஆல்ரெடி எல்லாமே பார்த்துட்டாங்க.
ஓ சரி.
இருந்தாலும் வேற ஏதோ விஷயமா அங்க வந்து வீடெல்லாம் ரெண்ட் எடுக்கணும்ல.
ஆமா ஆமா, எல்லாமே கடலூர்ல தான் படப்பிடிப்பு நடத்த போறதா சொல்லியிருந்தீங்க.
ஒரு அங்க கடலூர்ல ஆபீஸ்ண்ணா. அவர் டைரக்டர் வந்து அங்க இருந்தாரு.
ஆபீஸா? ஆ, சரி சரி.
எனக்கு லொகேஷன் எல்லாமே எக்ஸாக்ட்டா தெரியல. ஆனா தஞ்சாவூர்ல ல- இது நடக்குது. அதனால தான் இங்க வந்திருக்கோண்ணா.
கோயம்பேடுல என்ன விஷயமா மாறு வேஷத்துல சுத்திட்டு இருக்கீங்க? என்ன விஷயம் அது?
எப்பண்ணா?
நீங்க தான் கோ- கோயம்பேடுல மாறு வேஷத்துல.
ஓ யார் இவர் இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு டைரக்டர்னா அதுவா?
இல்ல இல்ல, நானே ஒரு ரெண்டு வாட்டி உங்க வீடியோ என்கிட்டயே இருக்கு நீங்க சுத்துனது.
வீடியோவா?
ஆமா
காலையில மக்களோட ரியாக்ஷன் ஆக்டிங் கிளாஸ் போயிட்டு இருந்தேன்ல.
ஆமா.
அப்ப கூட்டு முத்திர கூட்டு பத்திரை மாஸ்டர் வந்து அவங்க மக்களோட ரியாக்ஷன் காலையில எந்திரிச்சு அந்த அலுப்போட வேலை செய்யும் போது அவங்க என்ன மாதிரி ரியாக்ஷன், ஏன்னா பீப்புள்ஸ் அதிகமா கூடுற இடம் அங்கதானே.
ம், ம். ஆமா ஆமா.
நிறைய பீப்புள்ஸோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்கலாம். நமக்கு ஃபேஸ் ரியாக்ஷன் இன்னும் அவங்க என்னென்ன மாதிரி அப்படின்னு சொல்லி அதுக்காக.
இந்த கூட்டு ப கூத்து பட்டறையில சொன்னதா?
ஆஹ் அது வந்து கூத்து பத்திரையில இருந்து ஒரு மாஸ்டர் வந்திருந்தாங்க.
ஓகே.
அவங்க கூட்டு போய் அவங்க கிளாஸ் எடுத்தாங்க அங்க.
ஓ, அங்க கூட்டு போயிட்டா?
ஆமா ஆமா ஆமாண்ணா. ஆ ஹலோ அண்ணா.
ஆ, சொல்லுங்க.
ஆஹ் நான் இங்க ரூம்ல இருக்கேன். அந்த டைரக்டர்னால தான் டக்குன்னு கூப்பிட்டாரா, அதனால தான் டக்குன்னு.
Okay okay.
நாங்க இதுக்காக போயிருந்தோம். நான் ஆக்டிங்கோட அந்த அத்தனை பீப்புள்ஸ் இருக்கும்போது அது ஷூட்டிங் கிடையாது, அது வந்து பிராக்டிஸ் டைம்.
ஓகே. ஆ கோயம்பேடையில பத்தி எந்த கதையும் கிடையாதுல்ல?
சரிண்ணா. என்னண்ணா?
கோயம்பேடை பத்தி ஏதாவது கதையா?
இல்ல இல்ல இல்ல, கோயம்பேடு பத்தியான கதையெல்லாம் இல்லண்ணா.
சரிப்பா, நீங்க எப்போ வருவீங்க சென்னை? எப்போ வருவீங்க?
அண்ணா சென்னைக்கு இன்னொரு ஃபோர் ஃபோர் டேஸ்ல அங்க இருப்பேண்ணா.
ஃபுல் பிஸியாவே இருக்கீங்க. ஃபோர் டேஸ் கழிச்சு இங்க இருப்பீங்களா? ஓகே.
ஆமா, ஏன்னா ஸ்ரீதர் மாஸ்டர் அண்ணாவோட கிளாஸ் அங்கதானே நடந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஆமாண்ணா.
ஓகே, நீங்க இதை நல்லா பண்ணுங்க.
அண்ணா படத்தோட சாங் எல்லாம் இதாக ஆரம்பிச்சிருச்சுண்ணா. சாங் வேலைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு.
ஓ சூப்பர். ஆ
ஃபர்ஸ்ட் சாங்கோட அவுட்டு கிடையாது, அவுட்டுக்கும் முன்னாடி ஒரு இது கொடுப்பாங்கல்ல,
ஃபர்ஸ்ட் சிங்கிளா?
அஹ் அதுக்கு பேர் ஏதோ சொல்லுவாங்க, அது கொடுத்தாங்க.
ஓகே. ஆ
செம்ம சாங்ண்ணா, செம்மையா ஹிட் ஆகும்.
அப்படியா? சூப்பர். Ah
நானே சொல்றேன்னா பாத்துக்கோங்களேன், செம்மையா ஹிட் ஆகும்னு.
very good very good. ஆ கேட்டிருக்கீங்க.
ஆ கார்ல போட்டு கேட்டேன். அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்கும் போதே பிடிச்சிருச்சுண்ணா.
ம், ம். ஆ ஓ சூப்பர். எப்படி குத்து பாடலா இல்ல எந்த மாதிரியான பாடல்?
அண்ணா அது வந்து ஒரு ஹீரோக்கு என்ட்ரன்ஸ்க்கான song something,
Introduction song. Okay. ஆ
introduction சாங்குன்னு சொல்லி இல்ல, அது ஒரு சாங்கு.
ஆ
ஆனா நல்லா இருந்துச்சு.
ஓகே. ஆ ஆ
ஆமா ஆமா. இப்ப பார் சாங்கோட வேலை தான் போயிட்டு இருக்கு.
யார் இப்போ நம்ம இதுக்கு படம் மியூசிக் டைரக்டர் படத்துக்கு?
ஆனா மியூசிக் டைரக்டர் வந்து யாருக்கிட்டையும் சொல்ல, நீங்க இதை நியூஸா போடாதீங்க.
இல்ல போடலாமா சொல்லுங்க.
அஹ் நம்ம அனிவி இருக்காங்கல்லண்ணா.
அநிதியா?
ஆமா, ஒரு பாட்டை வந்து அனிருத் அண்ணாவோ ஏஆர் ரகுமான் அண்ணாவோ பாடுறாரு.
ஆ ஓ அப்பா, ஆ, வேற லெவல். ஆ ஆ.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆஹ் அனிவி நம்ம மயக்கிறியே சிரிக்கிறியே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு ஒண்ணு ஹிட் கொடுத்தாருல, அவர் வந்து லிரிஸ்ட் லிரிக்ஸ் பண்றாருண்ணா.
ஆமா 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 ஆமா. ஆ லிரிக்ஸ். ஓகே ஓகே ஓகே. பாடல் அவரு எழுதுறாரா?
ஆஹ் பாடல் வந்து அப்படின்னு சொல்லி இல்ல, எனக்கு அதை பத்தி சரியா ஒரு நாலேஜ் இல்லைண்ணா.
ஓ, அனிருத் தான் போய் இசையமைக்கிறது கரெக்டா?
ஆஹ் அனிருத் இல்லைன்னா ஏஆர் ரகுமான்னா.
ஆ இல்ல, இப்ப யாரை ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க? பாட்டு பாடுறது ஏஆர் சாரு.
ஐயோ அண்ணா, அதை என்னால ஓப்பனா சொல்ல முடியாதுண்ணா.
நான் போட போறதில்ல, சும்மா கேட்டுக்கிறேன்.
ஆனா அனிருத் அண்ணா ஒரு பாட்டு பண்றாருண்ணா.
பாட்டு ஆ, ஒரு பாட்டுக்கு மட்டும் தான் பண்றாரா இல்ல ஃபுல் படமும் அவர் பண்றாரு?
அதை பத்தி எனக்கு சரியா தெரியலண்ணா.
அவர் பாட்டு கண்டிப்பா பாடுறாரு.
ஆஹ் அவர் பாட்டு பாடுறாரு. எனக்கு ஐயோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த சாங்குக்காக.
ம். ஓ சூப்பர். ஆ, இது ஏஆர் ரகுமான் சார்.
அண்ட் வந்து எனக்கு பாட்டு எனக்கு தெரி எனக்கு தெரிஞ்ச படம் ஹிட் ஆகும்னு என் மனசுக்கு தோணுதுண்ணா.
ஆமா, அதெல்லாம் தாராளமா ஹிட்டாகுமா. நீங்க ஏன் அதையா ஃபீல் பண்றீங்க? அது நல்லா இருக்கு.
ஆமா ஆமா, எல்லாமே நல்லா இருந்துச்சு. சில சில சீன்ஸ் எல்லாம் நான் நேர்ல உங்களுக்கு சொல்றேன், சூப்பரா இருக்குண்ணா.
சரி சரி ஓகே. ஆ
செம்மையா ஒர்க் அவுட் ஆகும்ண்ணா இந்த இதுக்கு.
very good very good.
அவரு பாஸ்ட் மூவி ஃபெயிலியரா கொடுத்துட்டாரு.
ஆ
அவர் ஒரு வாய்ப்புக்காக ஏங்கிட்டே இருந்தாரு. உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லல்ல.
ஆ.
ஒருத்தர் தோத்துட்டாருன்னா தோத்துட்டே தான் இருப்பாங்கன்னு அவசியம் இல்லல்ல.
வாழ்க்கை ஒரு வட்டம் இல்ல.
ஆமா. அந்த ஒரு சக்சஸ்க்காக அவர் வெயிட் பண்ணிட்டே இருந்தார். சரி நம்ம ஒரு சான்ஸ் குடுத்து பார்ப்போமே.
Very good, super super.
ம், ம். அவ்வளவுதான். எல்லாரும் நல்லா இருக்கட்டும்ண்ணே. நம்மளும் நல்லா இருந்தா
A Rahman sir பாட்டு பாடுறாரா படத்துல?
ஏன்னா
ஏ ரஹ்மான் சார் பாடுறாரா?
அண்ணா அத பத்தி எனக்கு சரியா தெரியலண்ணா.
ஆனா இருக்கும் கண்டிப்பா.
<laughs>
மியூசிக் மியூசிக் அவரே தானா?
அதுவும் தெரியலண்ணா. அண்ணா போங்க, நான் போங்க அவ்வளவுதான் சொல்லுவேன் நானு.
இல்லம்மா, நான் சொல்ல மாட்டேமா சார். இல்ல போடலம்மா, நான் ஜஸ்ட் என்னோட நாலேஜ்.
இல்ல அது எனக்கு தெரியலண்ணா.
ஆ
இது மட்டும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சில விஷயம் எனக்கே சர்ப்ரைஸா தான் பண்றாங்க.
சரி சரி, வெரி குட். ஆ சரிப்பா, நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா.
ஓகேண்ணா, நீங்க பாருங்க, நான் கூப்பிடுறேன். கண்டிப்பாண்ணா, அதில் எப்பவும் மறக்க மாட்டேன். Don't வரிண்ணா.
ஓகே ஓகேம்மா, thank you.
ஓகேண்ணா, லவ் யூண்ணா. ம்.